மக்களே, இப்போ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோயில்பட்டி டு கடம்பூர் அந்த செக்ஷனில் என்ன இஷ்யூ நடந்ததுன்றதை தெளிவாக பார்க்கலாம் மக்களே. கோயில்பட்டி வந்து ஒரு பிளாக் ஸ்டேஷன், கடம்பூர் வந்து ஒரு பிளாக் ஸ்டேஷன். இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா குமாரபுரம்னு ஒரு ஸ்டேஷன், அது வந்து இன்டர்மீடியட் பிளாக்னு சொல்லுவாங்க. அங்கே ஒரு சிக்னல் இருக்குது. அன்னைக்கு வந்து அந்த சிக்னல் வந்து ஃபால்ட்டாக இருந்திருக்கு. நம்ம கோயம்புத்தூர் டு நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் வந்துட்டு இருந்திருக்கு. வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிக்னல் ஃபால்ட்டுன்றதை இவங்களுக்கு தெரியாது. யாருக்கு? கோயம்புத்தூர் நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் வந்துட்டு இருந்தவங்களுக்கு தெரியாது. அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, வண்டியை வந்து சிக்னல் கிளியரே ஆகலை. ரொம்ப நேரம் வண்டி அங்கே நிப்பாட்டி போட்டிருக்காங்க. சிக்னல் கிளியரே ஆகலை. எஸ்எம்ஐ கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. அவங்கள கான்டாக்ட் பண்ணவும் முடியல. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்படியே ஒரு 8 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து வண்டி அப்படியே மெதுவாக மூவ் பண்ணி வந்திருக்காங்க. ஆக்சுவலாக அந்த ரூல்ஸ் இருக்குது, 8 கிலோமீட்டர் ஸ்பீடில் வண்டியை மூவ் பண்ணி வரலான்னு. பின்னாடி பார்த்தீங்கன்னா காசி தமிழ் சங்கம் எக்ஸ்பிரஸ் வந்திருக்கு. காசி தமிழ் சங்கம் எக்ஸ்பிரஸ்க்கு கோயில்பட்டியிலே சொல்லிட்டாங்க, இன்டர்மீடியட் பிளாக் சிக்னல் வந்து ஃபால்ட்டாக இருக்குது, நீங்கள் வண்டியை த்ரூ பண்ணி போயிட்டே இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் பார்த்தா அவங்களும் செம ஃபாஸ்ட்டில் பிக்கப் அடித்து வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்ம நாகர்கோவில் கோயம்புத்தூர் வந்து 8 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருந்திருக்கு. பார்த்தீங்கன்னா உடனே அவங்க வண்டியை ஸ்லோ பண்ணிட்டாங்க. யார்? காசி தமிழ் சங்கம் எக்ஸ்பிரஸ் வந்து வண்டியை ஸ்லோ பண்ணி அவங்க நேராக கோயில்பட்டிக்கு இன்ஃபார்ம் பண்ணவும், கோயில்பட்டிலேருந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, த்ரூ அந்த லைனில் இருக்க கோயில்பட்டி டு கடம்பூரில் இருக்க மேலே உள்ள எலக்ட்ரிக்கை ஃபுல்லாகவே ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆஃப் பண்ணதுமே ரெண்டு வண்டியுமே மூவ் ஆகவே இல்லை. ரெண்டு வண்டியுமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பெரிய விபத்து. அதாவது பார்த்திங்கன்னா அன்னைக்கு மட்டும் அந்த இது கிளியர் ஆகாமல், ஆக்சுவலாக வந்து இங்கே கான்டாக்ட் பண்ணாமல் ஒரு கிளியரன்ஸ் இல்லாமல் இருந்துருந்துச்சுன்னா அன்னைக்கு காசி தமிழ் சங்கமும் நம்ம நாகர்கோவில் கோயம்புத்தூர் பேசஞ்சரும் வந்து பின்னாடி இடிச்சிருக்கும் மக்களே. செம்ம பெரிய ஒரு விபத்து வந்து தவிர்க்கப்பட்டிருக்கு. ரொம்ப ஒரு முக்கியமான விபத்து. இதுக்காக என்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஸ்டேஷன் மாஸ்டரும், நம்ம கடம்பூரில் இருக்க ஸ்டேஷன் மாஸ்டரும் சரி, கோயில்பட்டியில் அந்த டைமில் வேலையில் இருந்த ஸ்டேஷன் மாஸ்டர் ரெண்டு பேருமே சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க மக்களே. ஸோ இதை பற்றி ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருந்தது. இப்போ அதை வந்து ஒரு கிளியரன்ஸ் கொடுத்து எல்லாமே முடிச்சுட்டாங்க. அதுக்கான ஆக்ஷன்ஸும் எடுத்து 3 மாதம் சஸ்பென்ஷன் கொடுத்து அவங்கள ட்ரைனிங் அனுப்பியிருக்காங்க மக்களே. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான அப்டேட் மக்களே. நம்ம கடம்பூர் டு கோயில்பட்டி, கோயில்பட்டி டு கடம்பூர் செக்ஷனில் நடந்த ஒரு தெளிவான அப்டேட் இதுதான் மக்களே.